ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய கிருபையால் தொடர்ந்து நாம் திருமூலருடைய சிந்தனையை செவிமடுத்து வருகிறோம். இன்றைய தினம் ஒரு சிறப்பான வகையிலே ஒரு பாடலுக்கு ஒரு ஆழமான ஒரு செய்தியை நாம் பார்க்க இருக்கின்றோம். மூன்றாவது தந்திரத்திலே பத்தாவது பகுதியாக இருக்கிற அட்டாங்க யோக ப பேரு என்கின்ற பகுதியிலே தியானம் என்கின்ற தலைப்பிலே ஒரு அருமையான பாடலை திருமூலர் நமக்கு கொடுத்திருக்கிறார். தூங்க வல்லார்க்கும் துணையேல் புவனமும் வாங்க வல்லார்க்கும் வழி செய்து நின்றுட்டு தேங்க வல்லார்க்கும் திளைக்கும் அமுதும் தாங்க வல்லார்க்கும் தன் இடமாமே. ஒரு யோகியினுடைய உடம்பு என்பது இதுல வந்து இரண்டு வகையான பொருள் இருக்கிறது இந்த பாடல்ல. என்ன பொருள் அப்படின்னா, நம்ம தவம் செய்கிறோம், இதனால என்ன பயன் அப்படின்னு நாம் நினைப்போம். ஒரு தவம் செய்கிறோம் அப்படின்னா அதனால என்ன பயன் கிடைக்கிறது, அது எப்படி அந்த பயன் வந்து அமைகிறது அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் மிகவும் சாட்சியமாக அமைகிறது. தூங்க வல்லார்க்கும், அதாவது ஒரு ஒரு யோகியினுடைய உடம்புல தூங்க வல்லார் அப்படிங்கிறது யாருன்னா பாற்கடலில் பரந்தாமன் துயில் கொள்கிறான். துணையேல் புவனமும் வாங்க வல்லார் அப்படிங்கிறது யாருன்னா பிரம்மா. வழி செய்து நின்றிட்டு தேங்க வல்லார் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா ருத்ரன், அதாவது உலகை படைத்து காத்து அழிக்கும் பரமனாக இருக்கின்ற அந்த இறைவன் வழி செய்து நின்றிட்டு வாங்க தேங்க வல்லார், திளைக்கும் அமுதம் தாங்க வல்லார். திருப்பாற்கடலை கடையும் பொழுது அந்த அமுதத்தை சாப்பிட்டவர்கள்லாம் இந்திரன் போன்ற தேவர்கள். எல்லாருக்கும் ஒரு யோகியினுடைய உடம்பிலே தங்குகின்ற ஒரு தன்மை. இந்த பாடல்ல என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, இறைவன் எல்லாமே ஒரு யோகியினுடைய உடல்ல அதை தவம் செய்யும் அல்லது தியானம் செய்கின்ற வல்லமை படைத்த அந்த யோகியினுடைய உடல்ல இவர்களெல்லாம் தங்குகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை திருமூலர் சொல்லுகிறார். ஒரே உடம்புக்குள்ள விஷ்ணுவும் தங்குகிறார், பிரம்மாவும் தங்குகிறார், சிவனும் தங்குகிறார், தேவர்களும் தங்குகிறார்கள்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த தெய்வங்களுடைய ஆற்றல் எல்லாமே ஒரு யோகிக்கு வந்து கிடைக்கிறது என்ற ஒரு செய்தியை இங்கே திருமூலர் பதிவு செய்கிறார். தூங்க வல்லார் சில காரியங்களை எல்லாம் வந்து அசுரர்கள் அழிக்கிற வேலையெல்லாம் செய்யறது யாரு செய்வா அப்படின்னு சொன்னா அந்த கண்ணன் தான் செய்வார். ஆனா இது அவன் படைக்கிற க அதாவது காக்கிற தெய்வம்னு நம்ம சொல்லுவோம். இறைவனை சிவத்தை நாம் துடைக்கிற தெய்வம்னு சொல்லுவோம். ஆனா உள்ளபடியா கொடுக்கிற தெய்வம் சிவமாக இருக்கிறார். அந்த அசுரர்களை எல்லாம் அழிக்கிற தெய்வம் யாரு அப்படின்னு சொன்னா அவர் வந்து விஷ்ணுவாக தான் இருக்கிறார். பிரம்மா படைக்கிறார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்குள்ள இந்த தெய்வங்கள் இருக்குன்னு சொல்றதனுடைய சாராம்சம் என்னன்னா, நமது உடம்பிலேயே படைத்தல், காத்தல், அழி அதாவது அழித்தல் அல்ல, துடைத்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்து தொழில்களும் நம்ம உடம்புக்குள்ள நடக்கிறது. ஐந்தொழில் இல்லைனாலும் இங்க வந்து மூன்று தொழிலே நம்ம எடுத்துக்கலாம். படைத்தல், காத்தல், ஒடுக்கு. நம்ம உடம்புல செல்கள் அப்படின்னா நம்ம உடம்பு நம்ம சாப்பிட்றோம், நம்ம உடம்பு அப்படியே இருக்கும். ஒரு சாதாரண பாமரர்களுக்கு நம்ம வந்து பிறந்ததுலேருந்து சாகிறதுலையும் நம்ம ஒரே ஒரு உடம்பு தான் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்மளுக்கு விவரம் தெரிந்தவர்களுக்கு தான் தெரியும், நம்மளுடைய உடம்புல ஒவ்வொரு நாளும் செல்கள் அழிகிறது, ஒவ்வொரு நாளும் செல்கள் புதுப்பிக்கப்படுகிறது, புதிய படைத்தல் என்பது நடக்கிறது, காத்தல் என்பது நடக்கிறது, அதை அழித்தல் என்பது நடக்கிறது. படைத்தல், காத்தல், அழித்தல் என்கின்ற முத்தொழிலும் நம்ம உடம்புல நடக்குது அப்படிங்கிறது இப்ப விஞ்ஞானபூர்வமாக அதை மருத்துவர்களும் சொல்லுகிறார்கள், நம்மளுக்கும் அது தெரிகிறது. கோடிக்கணக்கான செல்கள் தினமும் அழிகிறது, கோடிக்கணக்கான செல்கள் தினமும் பிறக்கிறது, கோடிக்கணக்கான செல்கள் நாம் இருபது நாள் அல்லது முப்பது நாட்கள், அதாவது தகுதியின் அடிப்படையிலே செல்கள் வந்து பாதுகாக்கப்படுகிறது. முப்பது நாள் ஒரு ஒரு செல்லு தோன்றுனுச்சுன்னு அப்படின்னா இப்போ ரத்த அணுக்கள் எல்லாம் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு நாட்கள் அதெல்லாம் வந்து அப்படியே இருக்கும். இப்ப இந்த தெய்வங்கள் இருக்கு அதுல அப்படின்னு சொன்னதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த தெய்வத்தினுடைய கருணை நம்மளுக்கு கரெக்டா க இருந்து கொண்டே இருந்தால் இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த முத்தொழிலும் சமமாக நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு வந்து ஆயிரம் ஆண்டுகள் கூட நீங்கள் வாழ முடியும்.
இப்போ நம்மளுக்கு வயசாகி கொண்டே இருக்கிறது அப்படின்னா, பார்க்கறதுக்கு சின்ன வயதாக நாம் இருந்தோம், நாம் எல்லாருமே குழந்தையாக தான் இருந்தோம், நாம் எல்லாருமே இளைஞனாக தான் இருந்தோம், நாம் எல்லாருமே வந்து வயோதிகத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டே இருக்கிறோம். இந்த வயோதிகங்கிறது என்ன அப்படின்னா, படைத்தல் குறைந்து அழித்தல் அதிகமாக அதிகமாகி கொண்டே இருக்கிறதுன்னா நம்ம வயோதிகம் வருது. இந்த காத்தல் தொழில்ங்கிறது ஒழுங்கா நம்ம உடம்புல நடக்கவில்லை என்றால் சீக்கிரமாக வயோதிகம் வருகிறது. வயோதிகம் அப்படிங்கிறது என்னன்னா, புதிய செல்கள் உற்பத்தி குறைவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். படைத்தல் ஒழுங்காக இல்லை, காத்தல் ஒழுங்காக, ரெண்டு தொழில் சரியா நடக்கலைன்னு அர்த்தம். அழித்தல் தொழில் மட்டும் அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? விஷ்ணுவனுடைய வேலையும் ஒழுங்கா நடக்கலை, பிரம்மாவனுடைய வேலையும் ஒழுங்கா நடக்கலை நம்ம உடம்புல. சிவனாருடைய வேலை மட்டும், சிவனாருடைய வேலையும் ஒழுங்கா நடக்கலை. சிவனாருடைய வேலை என்னன்னா ஒடுக்குதல். நம்ம உடம்பு வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, இது ஆன்மீகத்தின் மிகப்பெரிய ரகசியம். நான் எப்படி வளர்ந்தோமோ, நாம் எப்படி பிறந்து வளர்ந்து அதன் பிறகு அதே மாதிரி ஒடுங்க வேண்டும். ஆறு அடி இருக்கிற மனிதன் அஞ்சு அடி, நாலு அடி, மூணு அடின்னு ஒடுங்கி வரணும். அந்த ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம்னு சொல்லுகிற அந்த சிவனாருடைய அருள் கர்ம நம்மளுக்கு பரிபூர்ணமாக இருந்தால் இயல்பாகவே மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதர் வந்து அவர் வந்து நாற்பது வயசுல ஆறு அடி சரியா ஆறு அடி உயரம் இருந்தார் அப்படின்னா, அவருடைய தொண்ணூத்தி ரெண்டாவது வயசுல அவரை அளந்து பார்த்தோம் அப்படின்னம்னா சரியா வந்து ஒரு அங்குலம் மூணு சென்டிமீட்டர், மூணே கால் சென்டிமீட்டர் அவருக்கு குறைவா இருக்கும். ஒரு அங்குலம் குறைஞ்சிருப்பார். எவ் இயல்பா யாரா இருந்தாலும் சரி தொண்ணூறு வயசுல. அதே மாதிரி அதே மனிதர் வந்து ஒரு நூத்தி பத்து வயசு வாழ்ந்துட்டாரு அப்படின்னா ஒன்பது அங்குலம் அவர் தேஞ்சு போயிடுவார். தேஞ்சே ஆகணும். ஏன்னா அது ஒடுங்குதல், அதான் ஒடுக்குதல். வயசு ஏன் கூடுதலாக வாழ்கிறோம் வாழணும் அப்படின்னா நம்ம ஒடுக்குதல், ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம்னு சொல்லுகிற மாதிரி ஒடுங்கின்னு சொல்லுவது சிவனார் வந்து நம்மள. அது ஏன் வந்து அகத்தியர் குட்டே குள்ளமுனின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவர் இந்த மாதிரி தவம் செய்து தன்னுடைய உடம்பை சுருக்கியதனால் அவர் குள்ளமுனி அப்படின்னு சொல்றோம். அவர் பிறக்கும்போது பிறந்து நாற்ப அவருக்கு நாற்பது வயசா இருக்கும்போது அவர் ஆறு அடி உயரத்துல இருந்திருக்கலாம். ஆனால் அவர் யோக சாதனையெல்லாம் செஞ்சு அவர் ரெண்டு அடி ரெண்டரை அடி உயரத்துல குள்ளமுனியாக அவர் இருக்கிறார்.
அப்ப நம்ம உடம்புக்குள்ள இந்த தெய்வங்கள் தங்குகிறது அப்படின்னா, அது நான் என்னன்னா இறைவன் இருக்கிற, இப்ப சாதாரண மனிதர்களுக்கு சொன்னா நமக்குள்ள விஷ்ணு இருக்காரு, நமக்குள்ள பிரம்மா இருக்காரு, நமக்குள்ள sivan இருக்கிறாரு, நமக்குள்ள தேவர்கள் இருக்கிறாங்க. தவம் செய்கிறவர்களுக்கு அப்படின்னா அவங்க கற்பனை பண்ணுவாங்க, ஓ sivan இருப்பார் போல இருக்கு, விஷ்ணு இருப்பார் போல இருக்கு, பிரம்மா இருப்பார் போல இருக்கு அப்படின்னு. ஆனா ஒரு தாத்பரியமாக ஒரு தத்துவார்த்தமாக அதை சொல்ல வேண்டும் அப்படின்னா வந்து நம்மளுடைய முத்தொழிலும் சரியாக நம்ம உடம்புல செய்யக்கூடிய கடவுளர்கள் அந்தந்த வேலையை செய்து கொண்டே இருப்பார்கள். அதான் ரொம்ப முக்கியம். விஷ்ணு நம்ம உடம்புல காத்து கொண்டே இருக்கணும். செல்கள் அந்த கரெக்டா அது ஒரு முப்பது நாள் வாழணும் அப்படின்னா முப்பது நாள் அது சரியாக அதை வாழ வைக்க வேண்டும் அந்த செல்லை. பிரம்மா ஒழுங்காக புது புது செல்களை படைத்து கொண்டே இருக்க வேண்டும். சிவம் அதை வந்து நிர்வகிக்க வேண்டும். நம்ம உடம்ப வந்து படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், அதை நிலை பெற வைக்கணும் நம்ம உடம்புல. அப்புறம் அதான் அந்த அமிர்தம் அப்படிங்கிறது ஏன் இங்க வார்த்தையை அழுத்தம் கொடுக்குறாரு அப்படின்னா, அமுதமும் திளைக்கும் அமுதமும் தாங்க வல்லார்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, திளைக்கும் அமுதம் தாங்க வல்லாருங்கிறது இந்திரன் போன்றவங்களாம் அந்த அமுதத்தை சாப்பிட்டவங்க. அப்ப திளைக்கும் அமுதம், அப்ப நம்ம உடம்புக்குள்ள அவங்க அவங்களும் தங்குறதுனால அமிர்தம் சாப்பிட்ட தேவர்கள் எப்படி அழியாத தன்மையை பெறுகிறார்களோ அது போன்ற ஒரு அழியாத தன்மையை நம்ம உடம்பு பெற வேண்டும். அது பெறும், அதை நோக்கி தான் நாம் நகர வேண்டும் அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்றார். இப்ப நாம வந்து இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள அந்தந்த தெய்வங்கள் இருக்கிறதுங்கிறது முக்கியம் இல்ல, அந்த தெய்வங்கள் தொழில்பட வேண்டும், அதான் ரொம்ப முக்கியம். விஷ்ணு இருக்கிறாருங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம உடம்புல இருக்கிற திசுக்களை எல்லாத்தையும் காக்க வேண்டிய பொறுப்பு அவர்கிட்ட இருக்கணும். பிரம்மா இருக்கிறாருங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம உடம்புல படைத்தல்ங்கிறது செல்கள் புது புது செல்கள் உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது குறையவே கூடாது. சிவம் இருக்கிறாரு அப்படிங்கிற முக்கியம் இல்லை, அந்த கனலை கொடுத்து நம்ம உடம்ப வந்து நிலைப்படுத்தி வைக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தாதான் கடவுளை நம்ம கடவுளை பார்த்து என்ன பிரயோஜனம்? நான் கடவுளை வந்து கனவுல பார்த்தேன் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. ஆனா வந்து பா அது அது மாதிரி பார்த்ததுனால என்ன, ஒரு சினிமா பார்க்கறது மாதிரி கடவுளை வந்து கனவுல பார்த்ததை பார்த்ததுனால நம்மளுக்கு ஒன்றும் பெரிய பயன் நடக்கலைன்னா அந்த கடவுளை பார்த்து என்ன பிரயோஜனம்? ஆக இங்க என்ன சொல்றாருன்னா, அந்த கடவுள் இருக்கிறதுனால அந்த தொழிற்பட்டு நம்மளுடைய உடம்பினுடைய ஆரோக்கியத்தை படைத்தல், காத்தல், அழித்தல் என்கிற முத்தொழிலையும் செய்யக்கூடிய இறைவன் நமக்குள்ள இருக்கிறதுனால நம்மளுடைய ஆயுள் கூடுகிறது, நம்மளுடைய ஆரோக்கியம் கூடுகிறது, கூட வேண்டும். அதுதான் முக்கியம். அது இருந்தாதான் வந்து நம்ம தெய்வம் நம்ம உடம்புல இருக்கு அப்படின்னு இவர் சொல்றாரு அப்படின்னா, ஏதோ ஒரு கற்பனையில தூங்கி எழுந்துருச்சு இந்த பாட்டை எழுதலை, ஏதோ ஒரு நாள் ஃபுல்லா தூங்கி எழுந்துருச்சு ஏதோ ஒரு பாட்டை எழுதணுமே அப்படின்னு எழுதலை. ரொம்ப ஆய்வு பண்ணி அவருடைய அனுபவத்தை கண்ட உண்மைகளை ஒரு ஒவ்வொரு பாட்டு எழுதுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் ஒதுக்கியிருக்காரு. அப்படியா அப்படின்னா எந்த அளவுக்கு அதை சிந்திச்சிருப்பார். நம்ம உடம்புக்குள்ள அந்த சக்தி எப்படி வருது, இந்த தெய்வங்கள்லாம் உட்புகுறதுனாலதான் வந்து இந்த யூனிவர்ஸ்லேருந்து இந்த சக்தி எல்லாம் நமக்குள்ள கிடைக்கிறதுனாலதான் அந்த பிரபஞ்ச சக்தியின் மூலமாக இந்த பட தூங்க வல்லார் வந்து விடுவார், துணையேல் பூவனமும் வாங்க வல்லார் வந்து விடுவார், வழி செய்து நின்றிட்டு தேங்க வல்லார் வந்து விடுவார், திளைக்கும் அமுதம் தாங்க வல்லார் வந்து தன்னிடமாமே. தன்னுடைய உடம்பை இடமாக கொண்டு அவங்கெல்லாம் வந்தா கோயில்ல தங்குறது கிடையாது. கோயில்ல தங்கணும்னு நம்ம ஆர்வப்படுறோம், அவ்வளவுதானே தவிர இவங்கெல்லாம் எங்க இந்த இந்த பாட்டின் மூலமாக என்ன சொல்ல வர்றாருன்னா, பிரம்மா தங்குறதும் மனித உடம்புக்குள்ளதான் தங்குறாரு, விஷ்ணு தங்குறதும் மனித உடம்புக்குள்ளதான் தங்குறாரு, சிவனும் உடம்புக்குள்ளதான் தங்குறாரு, அந்த இந்திரன் சந்திரன் எல்லாருமே வந்து நம்மளுடைய உடம்புக்குள்ளதான் தங்குறாங்க, வேற எங்கும் தங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிறதுனாலதான் இந்த பாடல்ல அழுத்தம் கொடுத்து சொல்ற தன் இடமாமே, தன்னுடைய உடம்பையே இடமாக கொண்டு இவர்கள் தங்குகிறார்கள். தங்குவதன் மூலமாக இவர்களுடைய வேலையை சரிவர செய்வதனால், தொழில் படுவதனால் நம்மளுடைய ஆயுள் கூடுகிறது, ஆரோக்கியம் கூடுகிறது. இதனாலதான் உடம்ப வந்து இங்கதான் ஒரு சிக்கல் ஏற்படுது. நாற்பது வயசுலயே ஐம்பது வயசுலயே போயிட்டாங்களே அருளாளர்கள். அப்ப இந்த உடம்புல இறைவன் தங்குகிறார், ஆலயம் ஆலயமாக ஆக்கினார் இந்த உடம்பை அப்படின்னா ஏன் அவங்க வந்து கூடுதலாக இந்த உலகத்தில் வாழ்ந்து விட்டு போகவில்லை அப்படின்னு நான் கேட்கல கேள்வி, சித்தர்கள் கேட்கிறாங்க. அற்ப ஆயுள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க, ஆயிரம் பிறையை காணாதவர்கள் அத்தனை பேருமே அற்ப ஆயுள் அப்படிங்கிறார். அற்ப ஆயுள்னா எண்பது வயசு நம்ம இருந்துட்டோம்னா, நம்ம பிறந்ததுலேருந்து ஒவ்வொரு பிறையா நம்ம எண்ணிட்டு வந்தோம்னா எண்பதாவது வயசுல ஆயிரம் பிறை வரும். ஆயிரம் பிறையை ஒரு கண்டால் மட்டும்தான் ஒரு வந்து ஆரோக்கியமான ஆயுள் வாழ்ந்திருக்காருன்னு அர்த்தம். எண்பதுக்கு கீழே வந்தாலே அது வந்து அற்ப ஆயுள். குறைஞ்சது மனிதனாக பிறக்கிற ஒவ்வொருத்தரும் எண்பது வயசு வாழ்ந்தே ஆக வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை நம்ம செய்ய வேண்டும். ஆனாலும் சில மகான்கள் அதுக்கு விதி விலக்காக பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது இன்று வரை விடை தெரியாத ஒரு புதிர் தான் அது. வந்து ஞானசம்பந்தர்ல இருந்து மாணிக்க வாசகர்ல இருந்து உங்களெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா பல பேர் வந்து ஐம்பதை கூட போய் தொடாதவர்கள் பல பேர் இருக்காங்க. எப்படி இந்த தெய்வமெல்லாம் உடம்புக்குள்ள கோயில் கொண்டு வாழும் பொழுது எப்படி இவங்களெல்லாம் விட்டுச்சு என்பது விடை தெரிய தெரியாத புதிர். அதனாலதான் அவங்க இறந்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வராது. நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. நம்மளும் ரொம்ப கெட்டிக்காரங்க தான். அவங்கெல்லாம் இறந்தார்கள், மறைந்து அவங்க வந்து டிசப்பியர் டிசப்பியர் ஆயிட்டாங்க, அவ்வளவுதான். ஞானசம்பந்தருடைய பூத உடம்பு உடம்பு கிடைக்கல.
அது மாதிரி வந்து மா மாணிக்க வாசகருடைய பூத உடம்பு கிடைக்கல. இது ஏன் அப்படின்னா, அப்ப அப்ப உடம்பு கிடைச்சாதானே நீங்க இறந்ததுன்னு சொல்ல முடியும். இங்கே டிசிப்பியர் ஆகி மனிதர் கண்ணுக்கு அகப்படாம அவங்க எங்கேயோ போய் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுதான் அதுக்கு சரியான பதிலாகவும் இருக்கு. ஒரு கால் வந்து அவங்கெல்லாம் வந்து வள்ளலார்னா ஐம்பத்தஞ்சு வயசு வரலையும் இங்கே இருந்தாருன்னா அவர் டிசப்பியர் ஆகி வேற எங்கேயாவது போய் நூறு நூத்தி இருபது வருஷம் நூற்றம்பது வருஷம் கூட இன்னும் கூட உயிரோட கூட இருக்கலாம். அது ஒரு அது வேற விஷயம். ஆகவே நம்ம உடம்பு இறைவன் வாழும் இல்லமாக மாற்ற வேண்டும். அது தவம் செய்தால்தான் அப்படி இறைவன் தங்குவார். இறைவன் தங்குறார் அப்படின்னா சும்மா உட்காந்துட்டு படுத்து அவரும் தூங்கி நம்ம உடம்புக்குள்ளே சரி இந்த உடம்புல ஒரு ஒரு மணி நேரம் இருந்துட்டு அப்படியே பிக்னிக் போகிறது மாதிரி எங்கேயாவது போயிட்டு போவோம் அப்படின்னு போக மாட்டார். தொழில் படுவார்கள். நம்ம உடம்புக்குள்ள இருந்து விஷ்ணு அவர் வேலையை செய்வார், பிரம்மா அவருடைய வேலையை செய்வார், சிவம் அவருடைய வேலையை செய்வார். அந்த மூணு பேரும் ஒழுங்கா வேலையை பார்த்துட்டாங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற முத்தொழிலும் நம்ம உடம்புக்குள்ளேயே நடத்தப்படும். அப்படி நடத்தப்படும் பொழுது நம்முடைய ஆயுள் பலம் அதிகமாகும், ஆரோக்கியம் அதிகமாகும், யோக சக்தி அதிகமாகும், திருவருள் காரியப்படுவதும் அதிகமாக கொண்டே இருக்கும் என்ற சிந்தனையோடு அடுத்த வாரம் ஒரு பாடலை பார்க்க இருக்கணும். அதற்கு இடையிலே இந்த பாடலில் உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை நீங்கள் வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நல்லது.